கேப்டன் நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் பாருங்கள், என்னோடய கல்யாணத்தில் போட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கேப்டன் ரொம்ப பிடிக்கும். நான் அப்பயே வந்து கேப்டன் போட்டோவை எடுத்து இது பண்ணி வச்சுருக்கேன். என் மவாவோட பிறந்த நாள் கேப்டன் பாருங்கள். நடிகர் கேப்டன் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. நான் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து நடிகர் ரொம்ப பிடிக்கும், நடிகர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும். அவரோட அவரோட திறமை, அவரோட பேசுகிற பேச்சு, அவரோட நடவடிக்கை, அவர் சொன்னோட வார்த்தைகளும் ரொம்ப பிடிச்சது. அவர் ரொம்ப நடிகர் கேப்டன் விஜயகாந்த் கேப்டன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பத்தர். அது சின்ன பிள்ளை நம்ம ஆர்வம் இல்லை. கல்யாணத்தில் பாருங்க, இந்த போட்டோ அப்படி பாருங்க நினச்சிருக்கேன் பாருங்கள். என்னோட கல்யாணத்தில் போட்டாலே ரெடி பண்ணி நம்ம பிறந்த நாள் விஜயகாந்த் போட்டோ கூட நிற்கிற மாதிரி. ரெண்டாயிரத்தி பத்தில் நான் சென்னையில் போய் பார்த்தேன். இங்கே சென்னையில் அவங்க ஆஃபீஸில் போய் விஜயகாந்த் ஆஃபீஸில் போய் நேரில் பார்த்தோம், விஜயகாந்த் பார்த்தோம். ஆனால் பேசலை, டைம் இல்லை. அவங்க ஏதோ ஷூட்டிங் போயிட்டு இருந்தாங்க. நான் பக்கத்தில் கையெடுத்து கும்பிட்டா கையெடுத்து கும்பிட்டாங்க. இன்றைக்கி நம்ம விட்டு பிரிஞ்சிட்டாரு, மிக வருத்தமாக உள்ளது. நல்லதாகட்டும். உங்கள் AghoriSivaPerumal.